அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பள்ளி கல்வி இயக்குநரின் அதிகாரங்கள் ஆணையரிடம் ஒப்படைப்பதை ரத்து செய்ய கோரிய வழக்கு தள்ளுபடி. பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரின் அதிகாரங்களை ஆணையரிடம் ஒப்படைக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய கோரிய வழக்கு தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் கருணாகரன் தாக்கல் செய்த மனுவில் நீண்ட கால அனுபவம் வாய்ந்த முதன்மை கல்வி அதிகாரிகளை மாநில பள்ளி கல்வி இணை இயக்குநராகவும் பின்னர் இயக்குநராகவும் நியமிப்பது வழக்கம். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பள்ளி கல்வி ஆணையர் என்ற பதவி புதிதாக உருவாக்கி அதில் ஐபிஎஸ் அதிகாரியை தமிழக அரசு நியமித்துள்ளது. இந்த நிலையில் பள்ளி கல்வித்துறை இயக்குநரின் அதிகாரங்களை ஆணையருக்கு வழங்கி கடந்த மே பதினான்காம் தேதி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தவறு, இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும், அனுபவம் வாய்ந்தவர்களையே மீண்டும் பள்ளி கல்வித்துறை இயக்குநராக நியமிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி, நீதிபதி நீதிபதி செந்தில் குமார் ராமமூர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின்படி அடிப்படையில் ஆணையர் பதவி உருவாக்கப்பட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அதிகாரிகளை நியமனம் என்பது அரசின் தனிப்பட்ட அதிகார வரம்புக்கு உட்பட்டது. அந்த நியமனத்தில் சட்ட விரோதம் இருந்தால் மட்டுமே நீதிமன்றங்கள் தலையிட முடியும் என கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். Thank you friends, thanks for வாட்சிங்.